வாத்தானியல் கிதாப், அல்லாஹ் எனக்கு வேதத்தை தந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி, வஜாலனி நபியா, என்னை வந்து ஒரு நபியாக தூதராக ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு ஈசா நபி அவர்கள் சரளமாக பேச ஆரம்பிக்கிறார்கள். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய நாவுல இருந்து அவங்க பேசுறாங்க, அதை வலுப்படுத்துறாங்க. இந்த மாதிரி இந்த வலுப்படுத்துதல் என்ற ஜிப்ரீல் மூலம் வலுப்படுத்துதல் என்ற ஒரு சொல்லு பேச்சாற்றலை சரியான முறையில எடுத்து சொல்வதற்கு பயன்படுத்தப்படுது. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பக்கபலமான துணையோடு தான் ஈசா நபி அவர்கள் அந்த குழந்தை பிராயத்திலே பேசியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இதை இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சியை நம்ம எடுத்து காட்டலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவங்களை எதிர்க்கக்கூடிய அரபி பண்டிதர்கள், புலவர்கள், கவிஞர்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டி ஏசி சில கவிதைகளை தயார் செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கீழ்த்தரமா விமர்சிச்சு அதை ஒரு பெரிய இலக்கியமான முறையில தயார் செய்து நபிகள் நாயகத்துக்கு எதிராக அதை பரப்புறாங்க. அந்த இலக்கிய வட்டாரங்கள்ல இது நல்லா பரவிக்கொண்டே இருக்கிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த உம்மத்துல சஹாபாக்கள்ல ஒரு கவிஞர் இருந்தார். நிறைய கவிஞர் இருந்தாங்க. அதுல முக்கியமான ஒரு ஆள் ஹசான் பின் சாபித் என்ற ஒரு கவிஞர் இருந்தார். உடனே ஹசானை கூப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ஹசான் உஹஜுல் முஷ்ரிகீன், ஹசானே இந்த இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கு அதே கவிதையில நீ பதிலடி கொடு. எந்த கவிதையை வைத்து அவங்க தரக்குறைவாக பேசுகிறார்களோ அதே கவிதையிலேயே அவங்களுடைய வரிகளுக்கெல்லாம் நீ பதில் கொடு. இலக்கிய ரீதியாக அவங்க விமர்சிச்சாங்கன்னு சொன்னா அதே தரத்துல நம்முடைய விமர்சனமும் இருக்கணும், நம்முடைய பதிலடியும் இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுட்டு போட்டாலும் கவிதை வராது, அல்ல வராதுங்கிற ஒரு சிறப்பா சொல்லி காட்டுகிறான். ஒமா அல்லம்னா ஹுஷார, இந்த முகமதுக்கு நாம் கவிதையை கற்றுத்தரவே இல்லை. ஒமா எம்பகி லஹு, அது அவருக்கு தேவையும் இல்லை, அது அவருக்கு அவசியமும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இலக்கியமாக கவிதை இயற்றுவதோ கவிதைக்கு கவிதையிலேயே பதில் சொல்லுவதோ அவங்களுக்கு வராது. சரளமாக பேசுவார்கள், சரியாக பேசுவார்கள், தெளிவாக பேசுவார்கள். ஆனால் கவிதை நடையில் அவங்களுக்கு வந்து பேச்சு வராது. அப்ப என்ன சொல்றாங்க, ஹசானை கூப்பிட்டு ஊஜுல் முஷ்ரிகீன், முஷ்ரிகீன்களுக்கு நீ பதில் கொடு. ஆனா இவரை விட அவங்க விற்பனர்கள். இந்த ஹசானை விட அந்த கவிதையில யார் விற்பனர்கள் கேட்டா பெரிய பெரிய பண்டிதர்கள் எல்லாம் அங்கிட்டு இருந்து அந்த கவிதை ஏற்றிருக்கிறான். அவருடைய தயக்கத்தை போக்குவதற்கு சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உஹுஜுல் முஷ்ரிகீன ஃபஇன்ன ஜிப்ரீல மாக், உன்னோடு ஜிப்ரீல் இருக்கிறார், அடி பதில கொடு, நீ சொல்ல வேண்டியதில்லை, அவர் தடுமாற்றம் இல்லாமல் அந்த வார்த்தைகளை உன் நாவல கொண்டு வருவார். அல்லாஹ் வந்து ஜிப்ரீல் மூலமாக உன்னை வலுப்படுத்துகிறான், நீ இப்ப கவிதையை பாடு என்று அல்லாஹ் ரப்பல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள்ட்ட சொல்றாங்க.
அவர் கடல் மடை திறந்த மாதிரி என்ன செய்யறாரு, அந்த ஒரு கவிதையை பானத்து சுவாது கவிதையாகவும் புத்தகமாகவும் இருக்கிறது. அவர் இயற்றிய அந்த கவிதை, அதுல எந்த விதமான இணை கற்பும் கிடையாது, கற்பித்தலும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு கவிதையை ஹசான் மூலம் பாட சொல்லும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பயன்படுத்துறாங்க? உன்னோடு ஜிப்ரீல் இருக்கிறார். ரசூலுல்லாஹ் ஒரு ஜிப்ரீலுக்கு தான் செஞ்சாங்க. இந்த ஜிப்ரீல் உன்னோடு இருக்கிறார் என்ற ஒரு வார்த்தை நாவிலே சரியான சொற்களை கொண்டு வருவதற்கு யாருக்கெல்லாம் அல்லாஹ் உதவி செய்கிறானோ அந்த இடத்தில் பயன்படுத்தப்படுது. அந்த இடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது மாதிரி ஜிப்ரீலை கொண்டு கிடைக்கக்கூடிய பக்கபலம் நபிமார்களுக்கும் கிடைக்கும், நபிமார்கள் அல்லாதவங்களுக்கும் கிடைக்கும். அல்லாஹ் நாடினால் சிலருடைய சொற்களை வலுப்படுத்துவதற்காக வேண்டி அவன் அறியாப்புறத்தில் அவனுக்கே தெரியாது, ஜிப்ரீல் மூலமாக அல்லாஹ் வலுப்படுத்துவான். அதுல ஒரு உதாரணம் கன்ஃபார்மா நம்ம சொல்வதாக இருந்தால் ஹஸ்ஸான் இப்னு சாபித்தை சொல்லலாம். வேற யாரை பத்தி நம்ம கன்ஃபார்மா சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பா என்ன நம்பணும், ஜிப்ரீல் மூலமாகவும் அல்லாஹ் சிலரை என்ன செய்வான், வலுப்படுத்துவான். வலுப்படுத்துவான் என்ன அர்த்தம்? இப்ப ஹஸ்ஸான் இப்னு சாபித்தை வந்து ஜிப்ரீல் மூலம் வலுப்படுத்திட்டான். அதனால அவர் எல்லாம் செய்யறதெல்லாம் கரெக்டா இருக்குமா, அவர் தப்பே செய்ய மாட்டாரா, அவர் நாவுல வரக்கூடிய எல்லாம் கரெக்டா இருக்குமான்னு கேட்டா அப்படி அர்த்தம் இல்ல. அந்த ஒரு செய்தியை சொல்லும் போது வலுப்படுத்துவான் அர்த்தமே தவிர அவர் அல்ல தடம்பொருளும் வச்சு அதே நாக்க வச்சு எந்த நாக்கை வந்து ஜிப்ரீல் மூலமாக அல்லாஹ் ஹஸ்ஸானுக்கு வலுப்படுத்தினானோ அதே ஹஸ்ஸான் என்ன பண்றாரு, ஆயிஷா நாயகின் மீது அவதூறு சுமத்தினார்களே அதுல ஒரு ஆள் அவர் வர்றாரு. ஆயிஷா நாயகி அதே நாக்கு தானே, எந்த நாக்கு வந்து கவிஞர்களுக்கு எதிராக பதிலடி கொடுப்பதற்கு ஜிப்ரீலுடைய பக்கபலத்தோடு ஹஸ்ஸானுக்கு உதவியாக இருந்ததோ அதே நாக்கை கொண்டுதான் என்ன பண்ணாரு, ஆயிஷா நாயகியின் மீது அவதூறு சொன்னாங்க இல்லையா, அதுல ஒரு 4 பேருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 80 சவுக்கடி கொடுத்தாங்க இல்லையா, அதுல ஒரு ஆள் இவர். இவருக்கு என்ன கிடைச்சிச்சு, 80 கசையடி கிடைத்தது, 80 சவுக்கடி வாங்கினார் அவதூறு சொன்னதற்காக வேண்டி என்று நம்ம Hadheesல பார்க்கிறோம். அப்ப இதுல என்ன விளங்குறோம், ஒரு மெசேஜ மார்க்க ரீதியாக ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அவருக்கு ஜிப்ரீல் சப்போர்ட் கிடைக்குமே தவிர அதுக்கப்புறம் நம்மள மாதிரி சாதாரண ஆளா தான் இருப்பார் அவரும். ஒவ்வொரு மனிதனும் எப்படி அவதூறு சொல்றோம், அவதூறு சொல்லுவான், பொய் சொல்லுவான், பொய் சொல்லுவான். மனிதன் என்ற முறையில நாவிலிருந்து என்னென்னலாம் வருமோ அதெல்லாம் வரும். அந்த நேரத்தில் அவர் கரெக்டா சொன்னார். எந்த நேரத்தில் ஜிப்ரீல் அவர்கள் வந்து பக்கபலமாக இருப்பதாக சொன்னார்களோ அதுல அவர் கரெக்டா சொன்னாரு அப்படின்னு விளங்கி கொள்ளணும். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய பணிகள்ல ஒரு பணி என்னன்னு கேட்டா இந்த பணி, அதாவது செய்திகளை மார்க்கத்தை சரியாக சொல்வதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டா சிலருடைய நாவில் ஜிப்ரீல் மூலம் அல்லாஹ் ஒரு வலுவை தருவான், அதன் மூலமாக அந்த செய்திகள் மக்கள்கிட்ட போகும். இப்படி ஒரு வேலையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய இன்னொரு வேலை என்னன்னு கேட்டா, நம்ம சில அதிசயங்களை உலகத்தில் நம்ம பார்ப்போம், அதெல்லாம் ஏங்கிறதுக்கு விளங்காது. இந்த Hadhees அந்த அதிசயங்களுக்கு நமக்கு தீர்வாக இருக்கும். என்ன தீர்வாக இருக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அல்லாஹ் வந்து ஒரு அடியானை நேசிக்கிறான்னு வச்சுக்கிறோங்க. மனிதர்கள்ல ஒரு ஆளை வந்து அல்லாஹ் விரும்புறான். விரும்புனான்னு சொன்ன உடனே அல்லாஹ் என்ன செய்வானா, ஜிப்ரீலை கூப்பிடுவானா. ஜிப்ரீலே நான் இந்த அடியானை நான் விரும்புறேன், இந்த அடியானை நான் விரும்புறேன், நான் விரும்புறேன்னா நீனு விரும்பணும். அல்லாஹ் ஜிப்ரீல் என்ன சொல்லுவானா, நான் விரும்புறேன்ல, அதனால நீனு விரும்பணும். அது மாத்திரம் பத்தாது, நீ தான் மலக்குகளுக்கு தான் தலைவரா இருக்கிற, நீ எல்லா மலக்குகளையும் கூப்பிட்டு சபையை கூட்டி எல்லாரும் அவரை விரும்பணும்னு சொல்லு. நான் யாரை விரும்புறேனோ அவரை நீனு விரும்பு. எல்லா மலக்குகளையும் கூட்டி வைத்துக் கொண்டு இவரை அல்லாஹ் விரும்புகிறார், அதனால் நானும் விரும்புகிறேன், அதனால் நீங்கள் விரும்ப வேண்டும் அப்படின்னு நீ சொல்லு என்று அல்லாஹ் சொல்லுவானா. இதுக்கப்புறம் என்ன நடக்குமா, அல்லாஹ்வும் விரும்பி ஜிப்ரீலும் விரும்பி மலக்குகளை விரும்பி விட்டார்களே ஆனால் எல்லா நல்லவங்களும் அவரை விரும்புவாங்க. பூமியில ஃபயூல் அவரஹுல் கபூல், அவருக்கு பூமியில நல்லவர்களுடைய அங்கீகாரம் அவருக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் யாராலையும் அதை ஒண்ணு செஞ்சிட முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப சில பேரை நம்ம பார்க்கிறோம், அவர்கள் என்னன்னே தெரியாது, அவர்களை வந்து மக்கள் நேசிப்பாங்க, அவர்களை வந்து மக்கள் விரும்புவாங்க. நல்ல மனிதர்கள் சொல்றேன், சைத்தான்களை விரும்புற நிறைய பேர் இருக்கிறான், கெட்டவர்கள் கூத்தாடியை விரும்புவான், அயோக்கியனை விரும்புவான். நல்லவங்கள் என்று சொல்லக்கூடியவங்க எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சிலரை வந்து விரும்புவாங்க. என்ன சொன்னாலும் அவரை நேசிக்குவாங்க. என்னத்தினால இது நடக்குது, இவங்க யார் அவங்க யார், ஏன் நேசிக்கணும், நம்மளால சொல்ல முடியாது. ஏன் அப்படி நடக்குதுன்னு கேட்டா, அல்லாஹ் ஜிப்ரீல் மூலமாக அதை நான் நேசிக்கிறேன் அறிவிச்சதுனால, அவர் போய் மக்கள்கிட்ட, அவர் போய் ஜிப்ரீல் மற்ற மலக்குகள்கிட்ட அறிவிச்சதுனால மக்கள் மத்தியிலே அந்த அங்கீகாரம் வந்து பரவி விடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுக்கு கூட அல்லாஹ் ஜிப்ரீலை கூப்பிட்டு பயன்படுத்துறான். அதே மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய வேலைகளை எடுத்து பார்த்தீர்களே ஆனால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலம் ஹிரா குகையில அவங்க போய் தவம் இருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க, அப்புறமேலே சாப்பாடு முடிஞ்சு போயிடும், மறுபடியும் வீட்டுக்கு வருவாங்க, மறுபடி தேவையான உணவுகளை எடுத்துக்கொண்டு மறுபடியும் போவாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் அங்கே வகி வந்துகிட்டு இருக்குது. ஒரு நாள் சாப்பாடு இல்லை, சாப்பாடு முடிந்து விட்டது. ஆய ஹதிஜா நாயகி வந்து கொண்டு வந்து தருவாங்க, கொண்டு வந்து தரல. திடீர்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அங்க வர்றாங்க, ஹீரா குகைக்கு வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சொல்றாங்க, இந்த வந்துகிட்டு இருக்க சாப்பாடு. அந்த ஹதிஜா நாயகி சாப்பாடு கொண்டு வர்ற விஷயத்தை கூட முன்னாடி வந்து சொல்லிட்டு போறாங்க. பேசாம இங்கே இரு, சாப்பாடும் தண்ணியும் கொண்டு கொண்டு உன்னுடைய மனைவி வர்றாங்க, அவங்க வந்தாங்கன்னு சொன்னா ஜிப்ரீல் சலாம் சொன்ன உங்களுக்கு என்னுடைய சலாத்தை சொல்லிடு, பஷீர் ஹாபில் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் இருக்குங்கிற நற்செய்தியை சேர்த்து சொல்லிவிடு. ஏன்னா ஆரம்பத்தில் Islam த்தை ஏற்றுக்கிட்டவங்க இல்லையா, ஹதிஜா நாயகி தான் முஸ்லீம்கள்ல முதல்ல Islam த்தை ஏற்றுக்கொண்டவங்கன்னா அந்த பெருமை அவங்களுக்கு தான் கிடைக்கும். அப்ப ஆய ஹதிஜா நாயகி வந்து சொர்க்கவாசிங்கிற நற்செய்தியை சொல்லி விடு. இதை சொல்றதுக்கெல்லாம் வர்றாங்க பாருங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரிய பெரிய வகையை கொண்டு வர்றதுக்கு வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து உங்க மனைவி சொர்க்கத்துக்கு போக போறாங்க, உங்க மனைவி சாப்பாடு கொண்டு வர்றாங்க. ரெண்டு விஷயம், உங்க மனைவிக்கு சலாம் சொல்லுங்க, உங்க மனைவி சாப்பாடு கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க, உங்க மனைவிக்கு சொர்க்கம் என்ற நற்செய்தியை சொல்லுங்க. இப்படி எல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இந்த மாதிரி பணிகளுக்கு வந்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இதெல்லாம் புகாரில் வரக்கூடிய Hadhees கள். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவியோட இருக்கக்கூடிய நேரத்தில் அப்ப ரசூலுல்லாஹ் திடீர்னு என்ன செய்யறாங்க, மனைவி கூப்பிட்டு, ஆயிஷாவே ஜிப்ரீல் உனக்கு சலாம் சொல்றாரு. மனைவியோட இருக்கிறாங்க, பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அவங்க மட்டும் இருந்தா ரசூலுல்லாஹ்ட்ட பேசிட்டு போயிருப்பாங்க. இன்னொரு ஆள் இருக்கிறாங்க, நேரடியா சலாம் சொல்ல இயலாது. ஏன் சொல்ல இயலாது? எவனா சொன்னா நம்பிடக்கூடாது நீங்க. இப்பதான் ஜிப்ரீல் சலாம் சொன்னாரு, பார்த்துட்டு வர்றாங்கன்னா ஃப்ரூட்டான்னு வாங்கிக்கிறேன். ஏன் இந்த ரசூலுல்லாவோட பக்கத்துல வந்து ஆயிஷா நாயகி இருக்கிறாங்க, அங்கதான் ஜிப்ரீல் வர்றாரு. நபியை தவிர மற்ற யாரும் அந்த ஜிப்ரீலை பார்க்க இயலும் இருந்தா இவங்க பார்த்திருப்பாங்க. நபிமார்களை தவிர வேற யாரு கண்ணுக்கும் ஜிப்ரீல் தெரிவார் என்று இருந்தால் ஆயிஷா நாயகி பார்த்திருப்பாங்க. பார்த்திருந்தா என்னவா இருக்கு, யாராவது ஒரு ஆள் முந்திக்கிட்டு அவங்க நேரா சலாம் சொல்லியிருப்பாங்க. சலாம் அலைக்கும் ஆயிஷா அவர் சொல்லியிருப்பாரு. இல்லைன்னா ஆயிஷாவை அஸ்ஸலாமு அலைக்கும் ஜிப்ரீல் அவங்களா முந்திக்கிட்டு சொல்லியிருப்பாங்க. தெரியல. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன செய்யறாங்க, ஆயிஷா இருக்காங்க, மனைவி இருக்காங்களே, நான் வந்திருக்கேன்ல, நான் சலாம் சொன்னேன்னு சொல்லுங்க. அந்த சேனல் வழியா தான் சலாம் வரும். ரசூலுல்லாஹ் இப்ப இல்லாதனால யாருக்கும் சலாம்லாம் வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப இருந்தார்களே ஆனால் ஜிப்ரீல் நமக்கு சலாம் சொன்னா ரசூலுல்லாஹ் வழியா நமக்கு வரும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல நம்மள்ட்ட, அப்ப ஜிப்ரீல் வந்து உங்களுக்கு சலாம் சொல்ல மாட்டாரு, சொல்லி விடுவதற்குரிய சேனலும் கிடையாது. அப்ப ஜிப்ரீல் இப்பதான் சலாம் சொன்னார், போன்ல சலாம் சொன்னாரு, அது நேரில் சலாம் சொன்னாருன்னு சொன்னா அது கப்சான் விளங்கிக்கிறணும். அப்ப ஆயிஷா நாயகி அவங்களுக்கு வந்து என்ன செய்யறாங்க, யா ஆயிஷ் ஹாதா ஜிப்ரீலு யுக்ரி யுக சலாம், இதோ ஜிப்ரீல் வந்து உங்களுக்கு சலாம் சொல்றாரு ஆயிஷாவே அப்படிங்கிறாங்க. ஆயிஷா நாயகி என்ன சொல்றாங்க, அவருக்கு நான் சொன்ன பதில சொல்லிருங்க. இதுல இருந்து கூட சலாம் சொல்ற சட்டத்தை எல்லாம் நம்ம வழங்கலாம். பக்கத்துல இல்லாத ஒருத்தருக்கு சலாம் சொல்லி அனுப்பலாம். சலாம் சொல்லி அனுப்புறோம்ல, சலாம் சொல்லி அனுப்புறோம்னு ஒரு பழக்கம் இருக்கா இல்லையா? ஒரு கும்பகோணத்துக்கு போறீங்க, கும்பகோணத்துல இப்ராஹிம் இருப்பாரு, நான் சலாம் சொன்னேன்னு சொல்லுங்க அப்படிங்கிறோம். ஏன் பக்கத்துல ஒரு இப்ராஹிம் இல்ல, உங்க வழியா சொல்லி அனுப்புறோம். இப்படி சொல்லி அனுப்பலாமான்னு கேட்டா இது ஆதாரமா இருக்கலாம். இது வேற ஒரு விஷயத்துக்கு உள்ள டாபிக் உள்ள Hadhees இருந்தாலும் இதுல இருந்து என்ன எழுக்கலாம், ஜிப்ரீல் வந்து நேரடியா சொல்ல முடியல, ஆள் வழியா சொல்லி விடுறாரு. கேட்டவங்களும் என்ன செய்யலாம், நம்ம பதில் சலாத்தை தெரிவிங்க. ஆயிஷா நாய் சொன்ன மாதிரி இவங்க வந்து சலாத்தை தெரிவிக்கிறாங்க, நான் பதில் சொன்னேன் அவருக்கு என் பதில் சலாத்தை தெரிவிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஆயிஷா நாய் சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன விளங்குறோம்னு கேட்டா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இந்த மாதிரி சின்ன ஒரு விஷயத்துக்கெல்லாம் கூட உலகத்துல வருவாங்க, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கூட கவனிப்பாங்க அப்படிங்கறத விளங்கிறோம். அடுத்து என்ன விளங்குறோம்னா, அவங்களை யாரும் பார்க்க இயலாது. எப்ப பார்க்க இயலும்? மனிதர்ங்கிற தோற்றத்தில் வருவாங்களே, அப்ப எல்லாரும் பார்ப்பாங்க. பார்க்கும்போது மனிதர் நினைச்சுக்கிட்டு தான் பார்ப்பாங்க. பிறகு ரசூல்லா வந்து வந்தது ஜிப்ரீல்னு சொன்னா தான் ஜிப்ரீல்னு தெரியும். இல்லைன்னா ஏதோ நமக்கு தெரிஞ்ச அறிஞ்ச ஒரு ஆளுடைய தோற்றத்துல வந்து உட்கார்ந்துட்டு போவாங்க. இங்க கூட ஜிப்ரீல் வந்து இருக்கலாம், ஒரு மனுஷன் மாதிரி இருக்கலாம், எந்த பணியில கூட இருக்கலாம். எங்கேயாவது அனுப்பி வச்சான்னு சொன்னா போய் பார்த்துட்டு வந்து உட்கார்ந்துருப்பாரு. ஆனா யாருக்கும் தெரியாத வந்தவர் ஜிப்ரீல்னு சொல்லி. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து இந்த மாதிரி எல்லாம் வருவார்கள் பார்க்க இயலாது. பார்க்கிறதா இருந்தா மனித தோட்டத்தில் வந்தால் மட்டும் பார்க்கலாம். அது கூட எப்படி வந்திருக்கிறார் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம்.
அவங்களுக்கெல்லாம் யார் நல்லா தெரிஞ்ச அந்த ஒரு முகத்துல வர்றாரு. தெரியாத ஒரு ஆள்கிட்ட அதிசயமான ஒரு தோட்டத்தெல்லாம் வரல. திஹியத்துல் கல்பின்னு ஒரு சஹாபி இருந்தாரு, அவர் மாதிரி வந்து உட்கார்ந்துக்குவாரு. பாக்குறவங்க எல்லாம் திஹியா திஹியான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறமேல ஒரு போன பிறகு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இவர் தான் ஜிப்ரீல்னு சொல்லி. இப்படி வேணா பார்க்க முடியுமே தவிர ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இப்படி பார்த்தோன்னு வைங்க, அவர் ஜிப்ரீல் நம்ம கன்ஃபார்ம் பண்ண இயலாது. இது எப்ப சாத்தியமாகும்? ரசூலுல்லாஹ் காலத்துல சாத்தியமாகும். இப்போ ஒருத்தன் வந்து விடுறான், அப்புறம் வந்தார் ஜிப்ரீல் வந்தார், இப்ராஹிம் மாதிரி இருந்தாரு, அவர்கிட்ட பேசிட்டு வர்றேன்னா அவர் தான் ஜிப்ரீல், நீ எப்படி கன்ஃபார்ம் பண்ண? ரசூலுல்லாஹ் காலத்துல பார்த்து ரசூலுல்லாஹ் கன்ஃபார்ம் பண்ணாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க காலத்துல வந்து ஜிப்ரீல் எல்லா மக்களும் பார்க்கறாங்க. அவர் தான் ஜிப்ரீல் முத்திரை அடிச்சது யாரு? அல்லாஹ்வுடைய ரசூல். சஹாபாக்கள் அவங்களா முடிவு பண்ணிக்கிறல. அதனால மனித தோட்டத்துல வந்தோடனே இப்ப ஜும்மா தொழுகை போகும்போது என் பக்கத்துல ஒரு ஆள் உட்கார்ந்து இருந்தாரு, அவர் ஜிப்ரீலா தான் இருக்கணும் அப்படி நீங்க சொன்னீங்கன்றவங்க அது கட்டுக்கதை. உங்களுக்கு ஜிப்ரீல கன்ஃபார்ம் பண்ண இயலாது. ஜிப்ரீல கன்ஃபார்ம் பண்றாலும் யாரா தான் இருக்கணும்? அல்லாஹ்வுடைய ரசூலா தான் இருக்கணும். அப்ப ரசூல்லா காலத்தோட இந்த டாபிக் ஓவர். ஜிப்ரீல நீங்க ஜிப்ரீல் வடிவத்திலையும் பார்க்க இயலாது, ஜிப்ரீல மனித வடிவத்திலையும் நீங்க பார்க்கலாம். பார்த்தாலும் ஒரு ஜிப்ரீல் உங்களால் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. பார்த்தும் பார்த்திருக்கலாம், வாழ்க்கையில எத்தனை பேர் ஜிப்ரீல பார்த்திருக்கலாம், நீங்க பார்த்திருக்கலாம், நான் பார்த்திருக்கலாம், நமக்கு தெரியாம வாட்டு அது வேணா நடந்திருக்கலாமே தவிர ஜிப்ரீல நான் பார்த்தேன்னு அடிச்சு எவரா சொல்லுவாரு ஆனால் அவர் பொய் சொல்லுகிறார். அவருக்கு அப்படி அடிச்சு சொல்ல அதிகாரம் கிடையாது. ஏன்னா அவரை பார்க்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க. ஹந்தக்கு போர். ஹந்தக்குன்னா அகல் யுத்தம். அகல் யுத்தம் நடக்குது. அகல் யுத்தம்ங்கிறது இஸ்லாமிய வரலாற்றிலேயே ரொம்ப ஒரு கடுமையான சோதனையான ஒரு காலத்தில் நடந்த யுத்தம். ஏன்னா எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டாங்க, எல்லா அணிகளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிராக யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இணை கற்பிக்கக்கூடியவர்கள், சுத்தி உள்ள எல்லா கோத்திரத்தாரும் அணி திரண்டு கொண்டு அஹ்ஸாப் என்றும் இதற்கு பேர். அஹ்ஸாப் என்றால் கூட்டுப்படையினர். கூட்டுப்படைகள்லாம் திரண்டு மதீனாவை தாக்க வர்றாங்க. ஏதோ அல்லாஹ் வந்து சல்மான் பார்சி மூலமாக ஒரு யோசனையை கொடுத்து எதிர்த்து நிக்க இயலாது, இப்ப படை பெருசா இருக்குது, நம்ம சின்ன அளவுல இருக்கிறோம், மதீனா முற்றுகையிட்டார்களே, நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது.